This video sponsored by BuyMote E-Shopping application. இந்த அப்ளிகேஷன் வந்து ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் எல்லா பொருட்களும் இது மிக மலிவான விலையில் இந்த அப்ளிகேஷனை வந்துட்டு நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு லிங்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பை பண்ணிக்கோங்க. Thank you. 9 month baby வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அனுபவ முறையை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு 9 மந்த் ஆச்சு உங்கள் பேபிக்கு அப்படின்னா அந்த பேபி வந்துட்டு இப்போ வந்துட்டு தவழுவாங்க, இல்லாட்டி இப்போ தான் குப்புற படுத்திருப்பாங்க. ஒரு சில குழந்தைங்க எழுந்திரிச்சி நிற்பாங்க, ஒரு சில குழந்தைங்க நடப்பாங்க. நடக்கலை, 9 மந்த்லேயே நம்ம குழந்த நடக்கலை நிற்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரி பண்ணிக்காதீங்க. அது அவங்க வந்துட்டு 9 மந்தில் எல்லா குழந்தைங்களும் நடக்க மாட்டாங்க. 6 மந்த்லேருந்து பேபிக்கு எக்ஸ்ட்ரா மில்க்கு, எக்ஸ்ட்ரா சாப்பாடு எல்லாமே கொடுத்துட்ருப்பீங்க. இப்போ வந்துட்டு நீங்கள் 6, 7, 8 நீங்கள் 3 மந்த் நல்லா ஊட்டிகிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ 9 மந்த் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் குழந்தைங்க ஒரு சில குழந்தைங்க வந்துட்டு நல்லா சாப்பிட மாட்டாங்க, வேணான்னு சொல்லிட்டு தள்ளி தள்ளி விடுவாங்க. இது வந்து நார்மல் தான். அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விடாமல் இருந்துடாதீங்க. ரெகுலராக ஃபுட்டு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாள் அவாய்ட் பண்ணுவாங்க, ஒவ்வொரு நாள் நல்லா சாப்பிட்ருவாங்க. நெக்ஸ்ட்டு இந்த டைமில் வந்துட்டு குழந்தைங்க அவங்க கையாலேயே சாப்பிட வைங்க. நீங்கள் வந்து ஊட்டி விடாதீங்க. அவங்க கையாலேயே சாப்பிட விட்டிங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு நிறைய இருக்கும். அவங்க வந்துட்டு அவாய்ட் பண்ணாமல் கொஞ்சம் விளையாண்டுக்கிட்டே அப்படியே சாப்பிடுவாங்க. வேணான்னு சொல்லாமல் கொஞ்சம் சாப்பிட்டுக்குவாங்க. நிறைய குழந்தைங்க வந்துட்டு இந்த டைமில் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு பொருள் வேணாம் அப்படின்னா அவங்க ஒரு கோபப்பட்டு ஒரு ரியாக்ஷன் பண்ணி அந்த பொருளை தூக்கி போடவோ, அந்த பொருளை பார்த்தா கோவப்படுற மாதிரி மூஞ்ச வச்சுக்கவோ அந்த மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்கிட்ட வந்து நீங்கள் கொஞ்சம் பாசமாக அன்பாக பேசுங்க. ஏன்னா இதே மாதிரி அந்த குழந்தைங்க வந்துட்டு இதை ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ரிஜெக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் வேறு வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் அதை எடுத்து கொடுத்து பழக்குனீங்க அப்படின்னா பெரிய குழந்தை ஆக ஆக அதே மாதிரி அடம் பிடிப்பாங்க, அதே மாதிரி கோபமாக இருப்பாங்க. அந்த குழந்தைங்க கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். அதனால் இப்போலேருந்தே அந்த குழந்தைங்க வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணாங்க அப்படின்னா அதை ரிஜெக்ட் பண்ணுறத கொஞ்சம் எடுத்து கொடுத்து இது நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் சமாளித்து அதை அந்த பொருளையே கொடுக்குற மாதிரி பண்ணுங்கள். நீங்கள் இது வேணாம் பாப்பா வேணாம் தூக்கி போடுறாங்க அப்படின்னு சொல்லினா நெக்ஸ்ட் நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னா அதே பழக்கமாக போயிடும். அதுக்கப்புறம் பெரிய குழந்தைங்கள் ஆகிட்டாங்கன்னா எனக்கு இதுதான் வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சு அழுவ கூட ஆரம்பிப்பாங்க. அதனால் இப்போலேருந்தே கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க.
9 மந்த் ஆச்சுனாலே எல்லோரும் மொட்டை போட்டுருவாங்க. மொட்டை அடிக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக 9 மந்த் குழந்தை 6 மந்த்லேருந்தே மொட்டை அடிக்கிறாங்க. 9 மந்தில் மொட்டை அடிக்கலாம். 9 மந்தில் வந்துட்டு அப்புறம் தடுப்பூசி வந்து கண்டிப்பாக நீங்கள் போட்டாகணும். இந்த 9 மந்த் தடுப்பூசி போட்டதுக்கப்புறம் நீங்கள் எக்கெல்லாம் கொடுக்கலாம். எக்கெல்லாம் கொடுத்து பழக்குங்க. ஒரு நாளைக்கு ஃபஸ்ட் டைம் மஞ்சக்கரு மட்டும் கொடுங்க. அப்புறமேட்டுக்கு பழக பழக அதுக்கப்புறம் 1 வீக் 2 வீக் கழித்து எல்லாமே சேர்த்து கொடுங்க.